சரியான நிறுத்தக் குறிகளை உடைய விடையைக் கண்டறிக. இப்படியும் நடக்குமா என்ன? யார் நீ எனக் கேட்டான் கணியன். தம்பி கொஞ்சம் குடிக்கத் தண்ணி கிடைக்குமா? ஓ, என்னையறியாமல் தூங்கிவிட்டேனோ? யாழினி நிலாவிடம் நாளை சென்னைக்குப் போகலாம் என்று கூறினாள். சேரர்களின் பட்டப் பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. தமிழ் இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. கலாம் ஐயாவைக் காண்பதா எப்படி? ஆ, யாரது சாலையோரம் படுத்துக் கிடப்பது? செழியன் துணிக்கடைக்குச் சென்றான். கவின் எனும் கலனே சுருங்கி சுருக்கி எனும் கலப்பை. திருவிக மாணவர்களிடம் தமிழ்க் காவியங்களைப் படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். அடடா, எவ்வளவு சிறப் சிற்பங்கள்! சோரர்கள் சேரர்களின் பட்டப் பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். சொற்றொடரில் இறுதியில் முற்றுப்புள்ளி வரும். அந்தோ, இயற்கை அழிகிறதே! பிழையா நன்மொழி என்னும் என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகின்றது. ஆ, எவ்வளவு பெரிய கரடி! கரடிக்கு மரம் ஏறத் தெரியுமா? மீனே, ஏன் இப்படி தூண்டிலை இழுக்கிறாய்? நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். காகத்திற்குக் காது உண்டா? அதற்குக் காது கேட்குமா? திருக்குறள் பற்றிப் பேசாத புலவர் இலர். எழுதாத அறிஞர், எழுத்தாளர் இலர். பள்ளிப் பருவத்திலும் திருக்குறள் படிக்கப்படுகின்றது. இது என்னோடு பேசியதே எனக் கேட்டான் கணியன். ஆம், இது பேசும், பாடும், வீட்டு வேலைகளைச் செய்யும். கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாடப் போகட்டுமா என்று கேட்டான். நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். Repeated question. உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகியன ஐந்திணைகள். கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு என்பர். நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். பூக்கள் நிறைந்த இடம் சோலை ஆகும். கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார்.
பொருட்களை எண்ணும் இடங்களில் காற்புள்ளி வரும். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரைக் கண்டறிக. முத்தமிழ் இயல் இசை நாடகம். நூல் பல கல் என்பர் பெரியோர். கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். தமிழின் இனிமைதான் என்னே? சொல் கேட்கிறேன் என்றான் கணியன். முத்தமிழ் இயல் இசை நாடகம். முத்தமிழ் இயல் இசை நாடகம். அந்தோ இயற்கை அழிகிறதே. அடேயப்பா, எவ்வளவு பெரிய ஏரி! அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது வியப்புக்குறி. தமிழின் இனிமைதான் என்னே? உணவுக்குப் பாவு ஓடணுமோ ஓடணுமா வேண்டாமா என்றான் ரகு. உனக்குப் பாவு ஓடணுமா வேண்டாமா என்றான் ரகு. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று ஔவையார் பாடியுள்ளார். ஐயா என் பெயர் மா. தி. கயல். இதுதான் தமிழ் இதுதான் தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக் கூடமாகிய மாமல்லபுரம். அந்தோ இயற்கை அழிகிறதே. நீரோடையும் தாமரை மலர்களும் எங்களைக் கவி ஓவியமாகத் தீட்டுக என்றன. மழை நீர், ஆற்று நீர், ஊற்று நீர் ஆகியவற்றை சிறிய பெரிய நீர்நிலைகளில் சேகரிக்க வேண்டும். பாமகள் ஆதிரை ஏதோ எழுதுகிறாள் போலிருக்கிறதே. தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமை ஆகும். இல்ல சார், அவனை விடக்கூடாது சார் என்று சொன்னார்கள். வளர்பிறையும் தேய்பிறையும் என்னும் தலைப்பில் பேசுக. மேற் கீழ்க்கண்டவற்றில் எங்கு முற்றுப்புள்ளி பயன்படுத்துவதில்லை? மேற்கோள் குறிகளுக்கு அடுத்து. சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரைக் கண்டறிக. ஆ, எவ்வளவு பெரிய கரடி! கரடிக்கு மரம் ஏறத் தெரியுமா? பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார். இனியன் நன்கு படித்தான். அதனால் தேர்ச்சி பெற்றான். இருதிணை உயர்திணை, அஃறிணை. ஒரு விரலைக் காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல். என்னப்பா? என்று கேட்டான் கேட்டேன் நான்.
ஊருக்குப் போய்ச் சேர்ந்ததும் கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார். வேலன் கடைக்குச் சென்றான். பொருட்களை வாங்கினான். வீடு திரும்பினான். குழந்தை நிலவைப் பார்த்து நிலா நிலா ஓடி வா என்று பாடியது. ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருட்களில் வரும் தொடர் விளைவுத் தொடர் ஆகும். சிகாமணிதான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலோரின் கருத்து. எது, என்ன, எங்கு, எப்படி போன்றன வினாச்சொற்கள் ஆகும். வண்டியில் ஏறுங்கள் அவர் அன்பு கட்டளையிட்டார். வணக்கம் ஐயா, நான் இணையத்தமிழன் பேசுகிறேன். மாணவர்கள் ஆம் என்பதைப் போல தலையாட்டினார்கள். இது தவறான நிறுத்தற்குறியிட்ட தொடர். கார்மேகம் கடுமையாக உழைத்தார். அதனால் வாழ்வில் உயர்ந்தார். எது சரியானது? உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா. என் அம்மை வந்தாள் என்று மாட்டைப் பார்த்துக் கூறுவது திணை வழுவமைதி ஆகும். ஆ பூனையின் கால்கள் அடிபட்டு விட்டதே. வீரன், அண்ணன், மருதன் ஆண்பால். சிகாமணியின் தந்தை பண்டுக் கிழவர். படிக்கிற பையன்கள் இதைக் கட்டிக்கிட்டா பரீட்சையைக் கூட சுலபமா எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்று தாயத்து விற்கிறவன். வீட்டிற்கு வருபவர்களை வாங்க வாங்க உட்காருங்க அம்மா வந்திருவாங்க என்று வரவேற்பாள். காகத்திற்குக் காது உண்டா? அதற்குக் காது கேட்குமா? ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். தமிழின் இனிமைதானே என்னே. கூட்டத்தின் தலைவர் சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். மன்னர்களின் பெயர்களைக் குறிப்பிடாமல் சேரர், சோழர், பாண்டியர் என்று பொதுவாகப் பாடுகிறது. நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். தனிச் சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கிக் காட்டும் போது ஒற்றை மேற்கோள் குறி. தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். மனிதா மனிதா அழைப்பு கேட்கிறதா? எங்கு பார்க்கிறாய்? யாரைத் தேடுகிறாய்? பாரத ஸ்டேட் வங்கி இலா என்னும் மென்பொருளை உருவாக்குகிறது. பதினோராவது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றார் பாரதியார். திருமணம், வளைகாப்பு, பிறந்த நாள் போன்றவற்றை இல்ல விழாக்களாகக் கொண்டாடினர். தமிழ்மொழி இனிமை, வளமை, சீர்மை மிக்கது. கூரன் இங்கு வந்தாளா? அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா? உயர்திணை, அஃறிணை என இரு இருவகைத் திணைகளை அறிவோம். மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும்.
பொழிலன் தோட்டத்திற்குச் சென்று வாழை இலை பறித்து வந்தான். அந்தோ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே! யாழினி நிலா நிலா ஓடிவா எனப் பாடினாள். இல்லை சார், அவனை விடக்கூடாது சார் என்றான். சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. திரு. வி. க. மாணவர்களிடம் தமிழ்க் காவியங்களைப் படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். கு. ஆண்டாள், எண் நாற்பத்தைந்து, காமராஜர் தெரு, திருவள்ளுவர். கண்ணா வா, அதோ அங்குள்ள துணி ஓவியங்களைப் பார்ப்போம். ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. பாவை அண்ணனைப் பார்த்து அண்ணா எனக்கு ஓர் உதவி செய்வாயா என்று கேட்டாள். உங்கள் தந்தையும் அரசரா என்றாள் கயல்.